அடாடாடாடாடா. டேய் எங்க ஆடு எங்கடா வரலையா? ஆ எப்படி இருக்கீங்க? நான் சூப்பரா இருக்கேன். நீங்க? ஹாய் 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 தனா வாங்க. ஹரி ஹாய். விஜய் சாந்தி அண்ணா சொல்லுங்க. ஹாய் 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 பக்கி தம்பி சொல்லுங்க வாங்க. மீனாட்சி சாப்பிட்டீங்களா? நல்லா இருக்கீங்களா எல்லாரும்? இன்னைக்கு சண்டே ஸ்பெஷல் மழையாங்க. ஏங்க பேசாட்டுக்கிறீங்க? விடாத மழை பெஞ்சிக்கிட்டு இருக்குது. வா பக்கி, கௌசல்யா பக்கி சாப்பிட்டியாண்ணா? நான் சாப்பிட்டேன். Hi brother hi. பின்னாடி முதுகு நனைஞ்சுக்கிட்டு இருக்குது. Hi brother hi. இன்னைக்கு தான் இந்த டைம் லைவ் பார்க்க முடியும். நான் டுமாரோ எல்லாம் ஒர்க் போயிடுவேன். ஓ அப்படியா? ஒர்க்கு தான் முக்கியம் பக்கி. ஹாய் வாங்க தனா. என்ன சாப்பாடா? நான் காலையில் மார்க்கெட் போயிட்டு கடையிலே சாப்பிட்டு வந்துட்டேன். திரும்ப மதியம் சாப்பிடல. போண்டா வாங்கிட்டு வந்தேன், போண்டா சாப்பிட்டேன். அப்புறம் சீத்தாப்பழம் சாப்பிட்டேன். வீட்டுக்கு போங்க. ஆடு வராமல் போனேன்னு வச்சுக்க எங்கள் அம்மா என்ன என்ன பேசுங்கிறது தெரியாது. ஆல்ரெடி அப்பலேனே உன்னையெல்லாம் கேட்காத கேள்வி கேட்டு அனுப்பிச்சி விட்ருக்குது மலைக்கு. Hi Bhuvan, how are you? என்ன சாப்பிட்டீங்க? My doctor Swathi Satish. நான் நல்லா இருக்கேன். நீங்கள் நல்லா இருக்கீங்களா? நானும் சாப்பிட்டேன். என்ன பண்ணுறேன்னா ஆடு மேய்க்க வந்தேன், ஆட்டுக்குட்டி வரல. கொஞ்சம் நேரம் அப்படியே லைவ் போட்டு பேசிட்டு வீட்டுக்கு போயிடுவேன். அது அண்ணா இல்லை நான் புரியல. அது அண்ணா இல்லை நானா? சண்டே மீன் குழம்பு நண்டு கிரேவி. நீங்கள் என்ன சாப்பிட்டீங்க தம்பி? எங்கள் வீட்டில் தானே. எங்கள் அம்மா சோறு காய்ச்சறதே பெருசு. அதுவும் இன்னைக்கு சண்டை கட்டி இருக்கிறதுக்கெல்லாம் சோறு காய்ச்சாது எங்கள் அம்மா. அப்பலனே பேச்சு, உனக்கு உங்கள் அப்பனுக்கு நான் எதுக்குடா சோறு காய்ச்சி போடான்னு அப்படின்னு பேசிச்சு. ஆடு மாடு பிடிச்சி கட்டலேன்னு. ஹாய் திண்டுக்கல் மலையா புவன். மலையே தான். ஆடு மாடு பிடிச்சி கட்ட மாட்டேங்கிறிய, உங்களுக்கெல்லாம் சோறு ஒரு கேடாடா, நீங்கெல்லாம் சாகாம இன்னும் உசுரோட இருந்துட்டு என் உசுரை எடுக்கிறீங்களே அப்படின்னு எங்கள் அம்மா பேசிச்சு. அம்மா அப்பா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்க. சூர்யா ஹாய். ஹாய் பக்கி ஹாய் ப்ரோ வாங்க. முத்துலட்சுமி ஹாய்.
பக்கி மழையா? மழை பேஞ்சுக்கிட்டே தான் இருக்கு பக்கி. நேற்று இந்த கொடையை கொண்டு வந்து இங்கே வச்சு போட்டு போயிட்டேன். அதுக்கு எங்கள் அம்மா பேசுது, ஐயோ உன்னிட்டெல்லாம் ஒரு இது சொன்னா நீ எங்கடா கேட்குற, கொண்டு போகிற பொருளை உருப்படியாக கொண்டு வர மாட்டேங்கிறேன்னு. அப்பா காட்டு கத்தா கத்துது. பேசாட்டுக்கு இருங்க. பெரிய மழையா? பேசாட்டுக்கு இருங்க, நனைஞ்சிட்டேன். அதில் வேற அவன் வேற செம்பிலி மேய்ச்சிட்டு இருந்தவன் வேற நான் வீடியோ பிடிக்க கூப்பிட்டு அவனையும் சேர்ந்து நினச்சி பாவம் அவனு. தேவக்கோட்டையில் மலை, இங்கேயும் மலை. ஹாய் ப்ரோ ஹாய். என்ன சாப்பிட்டீங்களா பூவன்? நான் சாப்பிடவே இல்லை. எங்கள் அம்மா பேசின வச்சுல நான் மலைக்கு உடியான்ட்டேன். அண்ணன் புதுக்கோட்டையிலேருந்து பார்க்கிறேன் வீடியோ. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் சூப்பராக இருக்கேன். நீங்கள்? வேலா ஹாய், எப்படி இருக்கீங்க? நானும் சூப்பராக இருக்கேன். நீங்கள்? சூர்யா, எங்கெங்கும் உன்னை போல நான் காண்கிறேன். நீ என்றும் இனி நான் என்றும் அழிக்கவும் பிரிக்கவும் முடியாதம்மா. இது கண்கள் சொல்லும் ரகசியம். நீ தெய்வம் தந்த அதிசயம். அடே சாமி, சூப்பர், thank you. அடுத்து ஒரு வீடியோ போடுவேன் பாருங்க. அப்புறமா பாருங்க என்ன நீங்க என்ன கழுவி ஊத்துவீங்கிறது அப்பத்தானே தெரியும். ரொம்ப நடுங்கிறிய ப்ரோ. ஏங்க இந்த ஒரு வாரமா மழையிலே நனைஞ்சுக்கிட்டே இருக்கேன். பெசாட்டுக்கிறீங்க, என்னைக்கு படுக்க போடுறேன்னு தெரியாது. அத்தை உங்க மருமகன் வயது 27, பொண்ணு பாருங்கள். ஆறு எங்க அம்மா. ஐயோ எங்க அம்மாள்கிட்ட சொன்னீங்கன்னா அவ்வளோதான் என்னை பேசி உன்னோட. என்ன திடீர்னு லைவ் நண்பா, சும்மா டைம் பாஸே. மதுரை வந்தால் வாங்க தம்பி, நான் ஊனமுற்ற பெண், நீங்கள் வந்தால் பார்க்க வாங்க தம்பி. கண்டிப்பாக வர்றேன்க்கா. தமிழ்நாடு செய்திகள். எந்த ஊர்? நான் திண்டுக்கல் நண்பா. நீங்கள்? ஐயோ நான் திண்டுக்கல். உங்கள் பெயர் என்ன? என் பெயர் சின்ன பூவன். ஹாய் ப்ரோ, எப்படி இருக்கீங்க? அப்பா அம்மா எப்படி இருக்காங்க? நல்லா இருக்காங்களா? எல்லாருமே நல்லா இருக்கோம். நீங்கள்? Hi bro, hi hi hi. மழை அதிகமாக உள்ளதா? ஏங்க மழை இப்போ பேஞ்சு ஓஞ்சிருச்சு. பேக் கேமரா வேணும்னா வைக்கிறேன் பாருங்க. கிளைமேட் தான் சூப்பராக இருக்கு. மழையில் ஒரு சந்தோஷம் போல. ஆமாம். Bye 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 நண்பா, பாய் பாய் பாய். முடியலைங்க. சூப்பர். ஐயோ தீப்பெட்டி எடுத்துட்டு வராம நான் வந்தது தப்பு, ஏன் தப்பு. சரியான பாறை மாதிரி இருக்குதே, பார்த்து நில்லுங்கள் காத்துக்கு. ஆமா நண்பா. வணக்கம் தம்பி, வாங்க. வணக்கம் அண்ணே. ரொம்ப அழகா இருக்கேண்ணா. மழையில நனைஞ்சிருக்கேன், ரொம்ப அழகா இருக்கேன். அஜித் நடித்த மங்காத்தா படம் போலவே ஒரு கதை படித்தேன். அருமையா அருமை. செல்வந்தராக விரும்பும் ஒவ்வொருவரும் படிக்க வேண்டிய கதை.